தொல்லா நோய் தாம் வீழ்வார் மேலில்லை இல்லை சொல்லு நோய் யாகப்படும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை வழிபாடானது யார் உண்மையான நம்பிக்கையாளர் என்பதை நமக்கு விளக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. தொல்லா நோய் தாம் வீழ்வார் மேலில்லை இல்லை சொல்லு நோய் யாகப்படும். இந்த குறளின் விளக்கமானது துன்பங்களை தாங்கிக் கொள்வதும் கடவுளின் சோதனைகளை சமநிலையுடன் ஏற்றுக்கொள்வதும் ஒரு நம்பிக்கையாளரின் உறுதியை உணர்த்தும் என்று இத்திருக்குறள் நமக்கு விளக்கம் அளிக்கிறது. ஆக உண்மையான நம்பிக்கையாளர் என்பவர் அற்புதங்களையோ அதிசயங்களையோ அருள் அடையாளங்களையோ வல்ல செயல்களையோ கண்டு நம்பிக்கை கொள்பவர் அல்ல. மாறாக தன்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே எவ்வளோ பெரிய போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள், கலக்கங்கள், வேதனைகள் வந்தாலும் கடவுள் மீது நம்பிக்கை கொள்பவர்தான் உண்மையான நம்பிக்கையாளர் என்பதை ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் இயேசுவை பார்த்து அருள் அடையாளங்களை காட்டுங்கள் என்று சொன்னபோது அவர், உங்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு எந்த அடையாளமும் தர முடியாது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே நான் உங்களுக்கு பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் வல்ல செயல்களையும் செய்திருந்தும் நீங்கள் என் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை. எனவே உங்கள் இதயம் என்னுடைய இதயத்திலிருந்து மிக தொலைவில் இருக்கிறது. எனவே நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற பொழுதுதான் உண்மையான நம்பிக்கையாளர்களாய் மாற முடியும் என்பதை அவர் எடுத்துரைக்கின்றார். தொடக்க நூல் 12ஆம் அதிகாரம் 1ஆம் இறைவசனத்திலே கடவுள் ஆபிரகாமை பார்த்து, நீ உன் நாட்டையும் உன் மக்களையும் உன் பிதாவின் வீட்டையும் விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கிற நாட்டிற்கு செல் என்று சொன்ன உடனேயே ஆபிரகாம் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஒரே மகன் ஈசாக்கை கடவுளுக்கு பலியாக்கு என்று சொன்ன உடனேயே அவர் கடவுளுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்தார். இதுதான் உண்மையான நம்பிக்கையாளர் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே போலத்தான் யோபுவின் வாழ்க்கையிலே யோபு தன்னுடைய எல்லா விதமான சொத்துக்களையும் செல்வங்களையும் ஆடு மாடுகளையும் பொருட்களையும் தன்னிடமிருந்த எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றார். இறுதியிலே மனைவி அவரை பார்த்து, இனியாவது கடவுளை சபித்து உன்னையே காப்பாற்றிக்கொள் என்று சொல்லுகின்ற அந்த நேரத்திலும் அவர் கடவுள் மீது நம்பிக்கையை கொண்டவராக இருந்தார். எனவே யோபு எவற்றையெல்லாம் இழந்தாரோ இறுதியிலே அவர் அவை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார் என்பதை யோபு 42ஆம் அதிகாரம் 10ஆம் இறைவசனமானது நமக்கு விளக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே போலத்தான் நம் தாய் அன்னை மரியாள் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 38ஆம் இறைவசனத்திலே கபிரியேல் வானதூதர் மங்கள வார்த்தை சொன்ன பொழுது, இதோ நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி அவர் கடவுளுடைய திட்டத்திற்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கக்கூடியவராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இறுதி ஆண்டவர் இயேசு சிலுவையில் தொங்கி உயிர் விடுகின்ற அந்த இறுதி நொடிப்பொழுது வரைக்கும் அன்னை ஆனவள் பல வியாகுலங்களை தன்னுடைய இதயத்திலே தாங்கி கொண்டு தன்னுடைய மகனுடைய வெற்றிக்காக இறுதி வரைக்கும் துணை நின்றார். இதுதான் உண்மையான நம்பிக்கையாளர் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதே போல தான் புனித பவுலுடைய வாழ்வையும் சற்று அலசி பார்க்கின்ற பொழுது, சவுலாக இருந்த அவர் தமஸ்கு நோக்கி பயணிக்கின்ற பொழுது உன்னை துன்புறுத்தும் இயேசு நானே என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்திய பொழுது அவர் கடவுளுடைய குரலை கேட்டு எந்த கிறிஸ்தவ மக்களை அடிமைப்படுத்தினாரோ, எந்த கிறிஸ்தவ மக்களை துன்புறுத்தினாரோ, எந்த கிறிஸ்தவ மக்களுக்காக அவர் பலவிதமான துன்பங்களை கொடுத்தாரோ அதே கிறிஸ்தவ மக்களை மீண்டும் அந்த கிறிஸ்தவ மக்களுக்காக பலமுறை சிறைச்சாலை செல்லவும் கல்லால் எறியப்படவும் பலவிதமான துன்பங்களை தாங்கிக் கொள்ளவும் அவர் தன்னுடைய வாழ்வை மாற்றி கொண்டார். இறுதியாக கிறிஸ்துவை தனதாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லி அவர் ஆண்டவர் மீது அந்த அளவு நம்பிக்கை கொண்டிருந்தார். இதுதான் உண்மையான நம்பிக்கை என்பதை ஆபிரகாமினுடைய வாழ்விலிருந்தும் யோபினுடைய வாழ்விலிருந்தும் நம் இயேசுவின் தாய், நம் அனைவருக்கும் தாயாக விளங்கிய அன்னை மரியாளின் வாழ்விலிருந்தும் புனித பவுலுடைய வாழ்விலிருந்தும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்விலிருந்தும் நாம் கற்றுக்கொள்கின்றோம். எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, உண்மையான நம்பிக்கையாளர் என்பவர் அற்புதங்களையோ அதிசயங்களையோ வல்ல செயல்களையோ கண்டு இறைவன் மீது நம்பிக்கை கொள்பவர் அல்ல. மாறாக தன்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் சந்திக்கக்கூடிய சவால்கள், துன்பங்கள், வேதனைகள், போராட்டங்கள், இழப்புகள், கண்ணீர், கவலை, இந்த எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலும் நாம் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு கடவுள் எனக்கு கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார் என்கின்ற யோபுனுடைய வார்த்தையைப் போல நாம் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொள்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வும் நிறைவான ஆசீர்வாதமாக இருக்கும். துன்பங்களை தாங்கிக் கொள்வதும் கடவுளின் சோதனைகளை சமநிலையுடன் ஏற்றுக்கொள்வதும் ஒரு நம்பிக்கையாளரின் உறுதி உணர்த்தும். அதே போலவே துன்பம் வந்தாலும் தயங்காதவர், இன்பம் வந்தாலும் மயங்காதவர், அறநெறியில் உறுதி கொண்டவர், கடவுளின் மீது கலங்காத நம்பிக்கை கொண்டவர் உண்மையான நம்பிக்கையாளர் என்பதை திருவள்ளுவர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். எனவே நாம் எல்லா நேரத்திலும் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொள்வோம். அவ்வாறு நம்பிக்கை கொள்பவர்தான் உண்மையான நம்பிக்கையாளராக மாறுகின்றார். தொல்லா நோய் தாம் வீழ்வார் மேலில்லை இல்லை சொல்லு நோய் ஆகப்படும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.